விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரம் நாளையுடன் முடிவடையக்கூடிய சூழலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அபிநயா தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவரிடம் பேசலாம். மேடம், இன்னும் 2 நாட்கள் தான் பிரச்சாரம் இருக்கு. நாளை மாலையுடன் முடிவடைய இருக்கிறது. கிட்டத்தட்ட 15 நாட்களா இந்த தொகுதியில நீங்க மக்களை சந்திக்கிறீங்க. தொகுதியுடைய கள நிலவரம் எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க?
கள நிலவரம் எங்களுக்கு சாதகமாவே இருக்கு. நிறைய மாற்றுக் கட்சியினரே எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடலைன்றதால அவங்களுடைய முழு ஆதரவு எங்களுக்கு கொடுக்கறதா நிர்வாகிகளும் தொண்டர்களும் நேரடியாக எங்ககிட்ட வந்து உறுதி கொடுத்துட்டு போறாங்க. அதனால மிகச்சிறப்பா இருக்கு கள நிலவரம், எங்களுக்கு சாதகமா இருக்கு.
ஒரு புறம் வந்து பார்த்தோன்னா வந்து இப்ப திமுக அரசு இருக்கு, அமைச்சர்கள் பெருமக்கள் எல்லாம் இங்கே இருந்து வாக்கு சேகரிக்கிறாங்க. மற்றொரு புறம் பாமக அவங்களுடைய 10.5 இடஒதுக்கீடை முன்னிறுத்தி வாக்கு கேட்கிறாங்க. இதை தாண்டி மக்கள் நாம் தமிழர் கிட்ட வந்து வாக்களிப்பாங்கன்னு நீங்க எதனால அப்படி நினைக்கிறீங்க?
அமைச்சர்கள் வந்து ஓட்டு கேட்டா வாக்கு வந்துரும்ன்றதை நாங்க நம்பல, மக்களும் அதை நம்பல. அமைச்சர்கள் வராங்க, அவங்க எதுக்கு வராங்கன்றதை நீங்க யோசிக்கணும் இல்ல. அவங்க காசு செலவு பண்ண ஈரோடு போல காசை வாரி இறைக்கிறதுக்காக தான் அந்த அமைச்சர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் மொத்த தமிழ்நாட்டுல இருந்து இங்க வந்து இறங்கியிருக்காங்க. அப்போ காசு தான் அவங்களுடைய பெரிய ஒரு வெற்றிக்கான ஒரு விஷயமா அவங்க முன்வைக்கிறாங்க. அதனால மக்கள் புரிஞ்சுப்பாங்கங்க. எத்தனை நாள் தான் காசு வாங்கிட்டே ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க. காசு வாங்கி வாங்கி தான் ஓட்டு போட்டு போட்டு தான் நம்ம ரோடும் நம்ம வீடும் இப்படி இருக்குன்றத மக்களே புரிஞ்சுக்கிறாங்க. அதனால ஒரு சைடு அவங்க அமைச்சர்கள், அந்த ஆண்ட கட்சி பெரிய கட்சின்றதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. மக்களும் அதை பெருசா எடுத்துக்கல. அதே போல 10.5 இது இடஒதுக்கீடு வச்சுதான் அவங்க வாக்கு கேட்கறாங்கன்னு சொல்றீங்க. அதை தான் நாங்களும் சொல்றோம். நாங்க ஒன்றும் வந்து அதற்கு மாறாகவோ இல்லை அதை எதிர்த்தோ நாங்க எதுவும் பண்ணல. அதே தான் நாங்களும் வைக்கிறோம். ஆனா நாங்க அது உறுதியா செஞ்சு காட்டுவோம்னு சொல்றேன். இத்தனை ஆண்டு காலமா அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து செஞ்சு காட்ட முடியாத ஒரு நிலையில தான் இன்னமும் இருக்கு. அதை வந்து உறுதியா நாங்க கூட்டணி இல்லாம வென்று காட்டுறோம். 10.5ன்னு மட்டும் இல்லை, உறுதியா சாதி வாரி கணக்கெடுப்ப நாங்க வந்தோம்னா செய்வோம். அது ஒரு முதலமைச்சருடைய வேலை தான். இவங்கெல்லாம் ஆண்டு கட்சிகள், அது கூட கூட்டணி இருக்க கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க, பிரதமரால முடியல, மற்றவங்க எல்லாம் வந்து கையெழுத்திட மாட்டுறாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நிதிஷ்குமார் அவர்கள் செஞ்சு காட்டின மாதிரி நாங்களும் அதிகாரத்திற்கு வந்தோம்னா செஞ்சு முடிப்போம். அதை தான் நாங்களும் முன் வச்சு வாக்கு கேட்டுட்டு இருக்கோம்.
இன்னொன்னு, நீங்க அதிமுக வாக்குகள்லாம் உங்களுக்கு வரும்னு சொல்றீங்க. ஒரு கட்சி வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு வந்து அவங்களுடைய மேலிடம் அறிவிச்சிருக்கிற சூழல்ல உங்களுக்கு நிர்வாகிகள் இல்ல இங்க இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் வாக்களிப்பாங்கன்னு எதனால நம்புறீங்க?
புறக்கணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர அவங்க இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, யாருக்கு வாக்களிக்க கூடாது அப்படின்றதையும் ஐயா எடப்பாடி அவர்கள் சொன்னாரு. அது உங்களுக்கே தெரியும். அதனால இன்டைரக்டா அவர் வந்து வாக்கு செலுத்துங்க, வாய்ப்பு கொடுங்கன்ற மாதிரி தானே அது அர்த்தம். அதனால நாங்க வந்து அதை சாதகமா பயன்படுத்திக்கணும்னு நினைக்கல. அவங்களே வந்து எங்ககிட்ட சொல்றாங்க, மற்ற அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளே வந்து எங்ககிட்ட சொல்றாங்க, எங்க கட்சி போட்டியிடல, அதனால நாங்க உங்களுக்கு வாக்கு கொடுக்குறோம், உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், மைக் சின்னத்துல ஓட்டு செலுத்துறோன்ற மாதிரி அவங்களே தான் வந்து சொல்றாங்க, முன் வந்து சொல்றாங்க. அந்த கரவேட்டி கட்டி இருக்கக்கூடியவர் கூட எங்களுடைய வாகன பரப்புரை வாகனத்துல ஏறி நின்று வாக்கு கேட்ட காணொளிகள்லாம் இருக்கு. நிறைய இடத்துல எங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குது.
நிச்சயமா நீங்க உங்களுடைய பிரச்சாரத்துல கருத்தியல் ரீதியா நீங்க எது கொண்டாலும் ஒரு சில இடங்கள்ல பொய் பிரச்சாரங்களை பண்ணாதீங்க, நம்ம எல்லாரும் ஒன்று அப்படின்ற கருத்துக்களை நீங்க முன் வச்சதை நம்மளால பார்க்க முடியுது. உண்மையில அந்த விஷயத்துல நடைபெற்ற சம்பவம் என்ன?
அது இப்ப என்னன்னா, அது வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் அது வந்து பேசியிருக்க கூடாது. ஒரு அவதூறு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதை வந்து நீங்க ஒருவேளை நீங்க பரப்பணும்னு நினைச்சீங்கன்னா கூட உங்களுடைய தொண்டர்கள் மூலியமாவோ IT wing மூலியமாவோ பண்ணிருக்கலாம். அது தவறுதான். பண்ணணும்னு நினைச்சிருந்தா அதுல பண்ணிருக்கலாம். ஆனா நேரடியா ஒரு தலைவர் மக்கள் முன்னாடி நின்று அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது, ஒருமையில வந்து என்ன பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்கல. இப்ப திரும்பவும் நான் அதை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் பெருசாதான் ஆகும். அது வந்து இல்லைன்னு முடிவாயிருச்சு. அது ஏன் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய தம்பி தங்கைகளுக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் தெரியும் நான் அந்த இடத்துல என்ன பேசினேன், எதை குறிப்பிட்டு நான் பேசினேன்றது. நான் முழுக்க முழுக்க பிஜேபியை நாங்க தோற்கடிச்சதுதான் எங்களுக்கான ஒரு நல்ல விஷயமா அங்க நான் பாக்குறேன். என்னுடைய வெற்றி வந்து உறுதி இல்லைன்ற தெரிஞ்ச அந்த சுற்றுகள் எல்லாம் அடுத்து நான் என்னத்தை பத்தி யோசிப்பேன், பிஜேபி எந்த இடத்துல இருக்காங்க, பிஜேபியை தமிழ்நாட்டுல கால் ஊனக்கூடாதுன்றது என்னுடைய எண்ணம் மட்டும் கிடையாது, மொத்த தமிழர்களுடைய எண்ணம். அதுதான் அந்த 39 சீட்டுகளும் திமுகக்கு போனதுக்கு காரணம். அதனால இதை தான் நானும் சொன்னேன். அதை வந்து திருச்சி அவங்களுக்கு சாதகமா இந்த நேரத்துல பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். போன அரசியல்வாதிகள் வேணா, இதுக்கு முன்னாடி இருக்கிற அரசியல்வாதிகள் வேணா அவதூறுகளை பரப்பி அரசியல் செஞ்சிருக்கலாம். ஆனா எங்களுடைய கூட்டம் அப்படி கிடையாது. என்னுடைய அண்ணன் தலைமையில இருக்கிறவங்க முழுக்க முழுக்க அதை நாங்க விரும்பவும் மாட்டோம். இன்னமுமே நாங்க சொல்றோமே, எங்களுக்கு யார் எதிரின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். எங்களுக்கு தெளிவா அண்ணன் சொல்லியிருக்காரே தவிர எங்களுடைய தம்பி தங்கைகள்கிட்ட, எங்களுடைய சொந்த ரத்தத்துக்கிட்டயோ அண்ணன் தம்பிங்க கிட்டயோ நாங்க மோதணும்னு கிடையாது. அங்க இருக்கிறவங்களும் எங்களுடைய சொந்தங்கள் தான், நாங்களும் அவங்க சொந்தங்கள் தான். கட்சி தான் வேறையே தவிர இப்ப நீங்க கேட்ட மாதிரி அதே கொள்கைக்கு தானே நாங்களும் போராடுறோம், அதே இடஒதுக்கீடுக்கு தானே நாங்களும் போராடுறோம், அதே சாதி வாரி கணக்கெடுப்புக்கு தானே நாங்களும் போராடுறோம். நாங்க அதை உறுதியா செஞ்சு முடிப்போம்னு சொல்றோம். கூட்டணி இல்லாம நாங்க வென்று காட்டுவோம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதனால அதை நான் பேசி இன்னும் பெருசாக்க வேண்டாம். அது நீங்களே தெரியும், உங்களுக்கே தெரியும். நீங்க பாருங்க அந்த காணொலியில நான் என்ன பேசியிருப்பேன்னு உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா மேடம், தேர்தலுக்கு இன்னும் 2 நாட்கள் இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க தொடர்ந்து தேர்தல் பணிகளை வந்து தொடரலாம்.
நன்றி நன்றி
இணைப்பு நேரம் நன்றி.
நன்றி.
புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர்.
இந்த மைக்கு